தூத்துக்குடி மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் மனுக்களை அளித்தனர். இந்த முகாமை தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி ஆய்வு செய்து மனு அளித்து அவர்களுக்கு ஆணைகளை வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி மாநகராட்சி வார்டுகளுக்கான நூற்றி பதிமூணாயிரத்தி இருபது ஆகிய வார்டுகளுக்கு உட்பட்ட மக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் போல்பேட்டை பகுதியில் உள்ள தங்கம்மாள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் நூற்றி பதிமூணாயிரத்தி இருபது வார்டுகளை சேர்ந்த பொதுமக்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட பதிமூணு துறைகளை சார்ந்த நாற்பத்தி மூணு சேவைகளுக்கு மனுக்களை அளித்தனர். இந்த முகாமில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார். இதைத் தொடர்ந்து மனு அளித்த மக்களுக்கு உடனடி தீர்வாக நலவாரிய உறுப்பினர் அட்டை, மின்சார வாரியம் பெயர் திருத்தம் ஆகிய ஆணைகளை மேயர் ஜெகன் பெரியசாமி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் முருகேஸ்வரி, மாநகராட்சி துணை ஆணையர் சரவணகுமார் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கீங்க?
ரெண்டாயிரத்தி ப பதினாலில் வாங்கினோம். வெள்ளத்தில் ரொம்ப
ஃபைவ் இயர்ஸ் தானே? சரி, அஞ்சு வருஷம் ஆனால் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வெள்ளத்தில் ரொம்ப பயனடைஞ்சு.
சரி சரி, உட்காருங்க. அஞ்சு பேர் வரல, ஆள்களை கூட்டுவாங்களா? அங்கே எல்லாம் நிற்காதீங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.